Hello friends, welcome back to Happie Minutes. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிம்பிளான beginners, பேச்சுலர்ஸ் எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ஒரு குழம்பு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு நல்லா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இது வந்து டார்க் ப்ரௌனாலாம் மாறணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறினோடனே நம்ம அடுத்த ஐட்டம் சேர்த்துடலாம். பூண்டு 6 பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. நல்லா வதக்கி விட்டுப்போம். காரத்துக்கு பச்சை மிளகா 3 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அதிகமோ கம்மியோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். தக்காளி 6 தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி நம்ம அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா தக்காளி வந்து வதங்குற வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ தக்காளி வேகிற வரையும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஏன்னா மசாலாஸ் வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டு நம்ம தக்காளி வேகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துடும் தக்காளி. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். புளிக்கரைசல் இருக்கனால அது 1 கப் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம உடச்சி ஊற்றும் போது பர்ஃபெக்டாக வரும். நல்லா கொதி வந்த உடனே புளியை கரைச்சி வடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் கூட வேணும்னா. வேணான்றவங்க மிளகாத்தூள் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது போட தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதி வந்துடுச்சு. அந்த புளி வந்து பச்சை வாசனை போயிருக்கும். நம்ம இப்போ முட்டையை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கரண்டியில் உடச்சி ஊற்றியோ இல்லை பவுலில் உடச்சி ஊற்றியோ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக உடச்சி ஊற்றும் போது கெட்டுப்போன முட்டை சம்டைம்ஸ் இருக்கும். அது மாதிரி ஊற்றும் போது மொத்த குழம்பும் வீணாக போயிடும். அதனால் இது மாதிரி தனித்தனியாக முட்டையை உடச்சி ஊற்றி செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. முட்டையை நல்லா தனித்தனியாக எங்கே ஊற்றணும் பார்த்து ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றி முடித்த அப்புறம் கரண்டி போட்டு கிளறக்கூடாது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லியை நீங்கள் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வெந்த முட்டையை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா முழு முட்டையாக வருது. இதை நீங்கள் ஒயிட் சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.